To railway நண்பன் சிவா.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 168.
வணக்கம் நண்பர்களே. ரயில்வேயில் கடந்த 2023ஆம் ஆண்டு பார்த்துருந்தீங்கன்னா ஜிடிசி எக்ஸாம், அதாவது assistant loco pilot, technician, junior engineer, train மேனேஜருங்கிற goods கார்டுக்கான department quota exam வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதை ஜிடிசி எனப்படும் டிபார்ட்மெண்ட் கோட்டா 20% இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருப்பாங்க டிபார்ட்மெண்ட் எக்ஸாம். அதாவது என்ன, 1000 வேகன் நம்ம தமிழ்நாட்டு இந்தியா சரி சதர்ன் ரயில்வேக்கு தேவைப்படுது அப்படின்னா அது 20% 200 வேகன் வந்து டிபார்ட்மெண்ட் ஆல்ரெடி வேலை பார்க்குறவங்களுக்கும் மற்ற 800 வேகன் தான் ஓப்பனில் விடுவாங்க. அந்த 20% உள்ள எக்ஸாமினேஷனுக்கான கால்வர் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாமும் பார்த்திங்கன்னா 3 டேட் கொடுத்துருந்தாங்க. கடந்த டிசம்பர் 15, 19, 23ன்னு. 15ஆம் தேதி ஏஎல்பி மதியம் ட்ரெயின் மேனேஜர் எக்ஸாம் நடந்தாச்சு. 19ம் ஏஎல்பி டெக்னீஷியன் ட்ரெயின் மேனேஜரும், 23ம் junior engineer and train manager exam நடக்க இருந்துச்சு. 15ஆம் தேதி மட்டும்தான் எக்ஸாம் நடந்துச்சு. அதுலேயும் நிறைய நிறைய பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூஸ் நிறையா வந்ததுனால எக்ஸாம் அடுத்த 19ஆம் தேதி எக்ஸாமினேஷனையும் 23 எக்ஸாமினேஷனையும் போஸ்ட்மார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரயில்வே மினிஸ்ட்ரி என்ன சொல்லிச்சுன்னா, எல்லாத்துக்கும் காமனாக எக்ஸாம் நடந்துச்சு. அதாவது ஓவரால் இந்தியாவுக்கும் சேம் டேட்டில் ஒரே கொஸ்டின் பேப்பராக வச்சு எக்ஸாம் நடத்துனாங்க. இப்போ என்னாச்சுன்னா, அதை இந்தியன் ரயில்வே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இல்லை காமன் எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டு உங்களுக்கு அந்தந்த ஜோனல், சதர்ன் ரயில்வேனா தனியாக, சவுத் ஈஸ்ட் ரயில்வேனா தனியாக, நார்த் ரயில்வேனா தனியாக, அவங்கவுங்க உங்களுக்கு ஆட்கள் தகுந்த மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க, தனித்தனியாக எக்ஸாம் வச்சு கண்டக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்முடைய ஜிடிசி எக்ஸாம் வந்து 15ஆம் தேதி நடந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணி நோட்டீஸ் விட்டுருக்காங்க. வாங்க இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 15/3/2024 வெளியிட்டிருக்காங்க. எதை பற்றினா ஜிடிசி எக்ஸாமினேஷன் ஹெல்ட் ஆன் 15/12/2003 அன்றைக்கி நடந்த எக்ஸாம் ரிலேட்டடாக சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா Zonal Railway were advised by RP number 880/23 notify GDC examination vacancies for 4 post of ALP, JE, technician and train மேனேஜராக விட்டுருந்தாங்க. அதுக்கான எக்ஸாமும் 15, 19, 23ஆம் தேதி வரைக்கும் மாதிரி இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா after a committee was constituted to look into the issues encountered during the conduct of GDC held on 15/12/2023. அன்றைக்கி நடந்த எக்ஸாமில் நிறையா டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருந்துச்சு. அதை வந்து கமிட்டி அமைச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கமிட்டியும் ரிப்போர்ட்டை வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேக்கு சப்மிட் பண்ணியிருந்தாங்க போர்டில் 15/1/2024 அன்னைக்கு. இப்போ அந்த போர்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, it has been decided to cancel the GDC conducted on 15/12/2023 அன்னைக்கு நடந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு டிசைட் பண்ணி லெட்டர் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, further boards office vide letter of even number dated 20/2/2004 படி have decided to waive the condition of a common examination and permitted Zonal Railways to hold the GDC examination as held earlier at their own level.
நீங்கள் அந்தந்த சோனல் ரயில்வேஸ் வந்து தனித்தனியாக ஜிடிசி எக்ஸாமை முடிஞ்சளவு சீக்கிரமாக நடத்திக்கலாம், உங்களுடைய தேவையை பொறுத்து நடத்திக்கலாம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இதிலிருந்து ஆல்ரெடி 15ஆம் தேதி எக்ஸாம் எழுதினவங்க மறுபடியும் எக்ஸாமுக்கு இன்னும் அதை விட இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட் வரலாம். அடுத்த எக்ஸாம் சீக்கிரம் அடுத்த கால் நம்மளுக்கான அந்த எக்ஸாம் ஜிடிசி எக்ஸாமுக்கான அப்டேட்டு இன்னும் ஓரிரு வாரங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். எக்ஸாம் மேபி ஏப்ரல் அல்லது மேலே எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இப்போதிருந்து அனைவரும் முயற்சி செய்து பயிற்சி செய்வோம். அனைவரும் தேர்ச்சி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.